நமக்கு ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது நன்றாக தெரியும் ஆனால் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒன்பதாம் தேதி பூமியானது அதைவிட வேகமாக சுழன்று முடித்துவிட்டது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருடம் ஜூலை ஒன்பதாம் தேதி பூமி தனது ஒரு முழு சுழற்சியை சாமானிய நாளைவிட சுமார் ஒன்று புள்ளி மூன்று மில்லி செகண்டுகள் குறைவாக முடித்துள்ளது இது சாதாரணமாக இருபத்தி நான்கு மணி நேரமாக இருக்கும் ஒரு நாளைப் போல இல்லாமல் சிறிது குறைவாக இருந்தது என்பதை குறிக்கிறது இதற்கு காரணம் சந்திரனின் ஈர்ப்பு விசை மாற்றங்கள் உலகின் உள்ளடக்க மற்றும் காற்றழுத்த மாறுபாடுகள் பனிக்கட்டிகள் உருகும் அதிர்வுகள் இவை எல்லாம் சேர்ந்து பூமியின் சுழற்சி வேகத்தை மாறச் செய்கின்றன இந்த சுணக்கம் மிக சிறியதாக இருந்தாலும் உயர்துலியமான கணினி அமைப்புகள் ஜிபிஎஸ் பி எஸ் அணுக்கடிகாரம் போன்றவற்றில் இது விசாலமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இதனை சமாளிக்க விஞ்ஞானிகள் எதிர்காலத்தில் நெகட்டிவ் லீப் செகண்ட் எனப்படும் ஒரு குறைந்த நொடியை கழிக்க வேண்டிய நிலை வரக்கூடும் இது ஒரு சாதாரண இயற்கை மாற்றம்தான் ஆனால் இது அடிக்கடி நிகழ்ந்தால் பூமியின் சுழற்சி நேரத்தை மீண்டும் கணக்கிட வேண்டிய நிலை வரும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர்